ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல உங்களோட சேனல் மூணே மாசத்துல மானிட்டேஷன் பண்ணணுமாங்க. ரெண்டு வருஷம் ஆகியும் மூணு வருஷம் ஆகியும் என்னால நாலாயிரம் மணி நேரத்தை கவர் பண்ண முடியாம ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலயாவது நான் மானிட்டேஷன் வாங்கணும் அப்படின்னு சொல்லி கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்களா? உங்களுக்கான வீடியோ தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நீங்க என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் உங்க சேனல்ல பண்ணணும், அதாவது ஒரு அஞ்சே அஞ்சு ஸ்டெப் தான் நீங்க ஃபாலோ பண்ணுனா உங்களோட சேனலுக்கு ஈஸியா மானிட்டேஷன் கொண்டு வர முடியும். அந்த அஞ்சு ஸ்டெப் என்ன அப்படின்னு சொல்லி வீடியோக்குள்ள போய் பார்க்கலாமா? வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஒரு நியூ சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. என்னடா வீடியோ எடுத்த உடனே நியூ சேனல் ஸ்டார்ட் பண்ண சொல்றாங்க, ஆல்ரெடி நான் ஒரு மூவாயிரம் ஐயாயிரம் சப்ஸ்கிரைபர் வரைக்கும் வச்சிருக்கிறேன், என்னோட சேனல்லே மானிட்டேஷன் வாங்குறதுக்கு சொல்வீங்கன்னு பார்த்தா நியூவா ஒரு சேனல் ஸ்டார்ட் பண்ண சொல்லியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? ஆமாங்க, உங்களோட அந்த மூவாயிரம் ஐயாயிரம் சப்ஸ்கிரைபர்லாம் எப்படி வந்திருக்காங்க? உங்களோட ஷார்ட்ஸ் வீடியோ, உங்களோட லாங் வீடியோ, அப்போ நீங்க வந்து ஒரு கையில மொபைல் இருக்கு அப்படின்னு ஒரே காரணத்தினால நிறைய விதமான கண்டென்ட் எடுத்துக்கொண்டு வந்து ஒரே சேனல்ல நீங்க போட்டதுனால மட்டும்தான் அந்த சப்ஸ்கிரைபர் வந்தாங்க. அந்த சப்ஸ்கிரைபர் எல்லாம் இப்போ உங்களுக்கு ஆக்டிவா இருக்கிறாங்களா அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா இருக்க மாட்டாங்க. ஏன்னா அப்படி இருந்திருந்தா நீங்க மானிட்டேஷன் வாங்கியிருப்பீங்க. இந்த மாதிரி நிறைய டெக் சேனலை வந்து தேடிக்கிட்டு இருக்க மாட்டீங்க. ஸோ நீங்க என்ன பண்ணுங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஒரு நியூவா ஒரு சேனல் ஸ்டார்ட் பண்ணுங்க. இப்போ எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு கஷ்டம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நான் ரொம்பவே கஷ்டப்பட்டு இந்த சப்ஸ்கிரைபர் எல்லாம் கொண்டு வந்தேன், ஆனா நான் திரும்பியும் ஜீரோல இருந்து ஸ்டார்ட் பண்ணவா அப்படின்னு சொல்லி யோசித்துக்கிட்டு மட்டும்தான் நிறைய பேர் வந்து அந்த நியூ சேனல் ஸ்டார்ட் பண்ற அந்த தொடக்கத்துக்கு யாருமே போறது கிடையாது. ஆனா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நீங்க இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க மானிட்டேஷன் பண்ணணும் அப்படின்னு சொன்னா நியூ சேனல் ஸ்டார்ட் பண்ண ரெடியா இருக்கேன், ஓகேவா? ரெடியா இருக்கிறவங்க மட்டும் இந்த வீடியோவை கண்டினியூ பண்ணி பாருங்க. இந்த அஞ்சே ஸ்டெப்பை அந்த நியூ சேனல்ல அப்ளை பண்ணி பாருங்க. மூணே மாசத்துல உங்களோட சேனலுக்கு மானிட்டேஷன் வந்து கன்ஃபார்மா கிடைக்குங்க. ஏன் நான் அப்படி சொல்றேன்னா, ரெண்டு வருஷம் மூணு வருஷமா நீங்க கஷ்டப்பட்டு ஒரு சேனலை உருவாக்கி நாலாயிரம் ஐயாயிரம் சப்ஸ்கிரைபர் வரைக்கும் கொண்டு வந்துட்டீங்க. இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நீங்க உங்க சேனல்ல என்னென்ன மிஸ்டேக்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி. அந்த அனுபவத்தை உங்களோட புது சேனல்ல காமிங்க. அது கூடவே இந்த அஞ்சு பாயிண்டையும் அந்த சேனல்ல வந்து அப்ளை பண்ணி பாருங்க. என்னென்ன பாயிண்ட் அப்படின்னு பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க ஒரு வீடியோ வந்து எடுத்துட்டு இருக்கிறீங்க. எந்த ஒரு இரைச்சலும் இல்லாத இடத்துல உங்களோட அந்த வீடியோ வந்து பதிவு பண்ணுங்க. அதையும் மீறி சின்ன சின்ன சவுண்ட் வந்து வரத்தான் செய்யும். அந்த சவுண்டை எல்லாமே எடிட்டிங் ஆப் மூலமா எப்படி அந்த தேவையில்லாத நாய்ஸை வந்து எரேஸ் பண்றது அப்படின்னு சொல்லி கத்துக்கோங்க. நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா வாய்ஸ் வந்து ரொம்பவே கம்மியான சவுண்ட் இருக்கும். ஓகே, அவங்க வந்து என்ன பண்ணலாம்னா பேசிக்கா ஒரு கம்மி ரேட்ல ஒரு மைக் வாங்கி வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. செகண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, வீடியோ பொறுத்த வரைக்கும் ரெண்டு டைப் ஆஃப் வீடியோ இருக்கு. ஒன்னு முகத்தை காட்டி வீடியோ போடுறது. சில பேருக்கு வந்து முகத்தை காட்டி வீடியோ போடுறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாம இருக்கும். ஸோ அவங்க வந்து முகத்தை காட்டாமலும் வீடியோ போடலாம். இப்போ முகத்தை காட்டி நீங்க வீடியோ போடுறது ரெடியா இருக்கீங்க அப்படின்னு சொன்னா நீங்க என்ன பண்ணலாம்னு கேட்டீங்கன்னா, உங்களோட கேமரா வந்து ஆன் பண்ணிக்கோங்க. உங்களோட மொபைல்ல கேமரா ஆன் பண்ணிக்கிட்டு அந்த கேமரா முன்னாடி உட்காந்து உங்களோட நேச்சுரலான பேசுகிற விதத்தை வந்து நீங்கள் வளர்த்துக்கோங்க. அதாவது நீங்கள் எப்படி பேசுவீங்களோ யதார்த்தமாக, மக்களுக்கு வந்து யதார்த்தத்தை தான் விரும்புவாங்க. ஸோ நீங்கள் யதார்த்தமாக பேசுகிறத கற்றுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஃபேஸ்லெஸ், நீங்கள் முகத்தை காட்டாமல் வீடியோ போடுறீங்க அப்படின்னு சொன்னால் அதில் வந்து உங்களோட வாய்ஸ் மட்டும்தான் நல்லா வந்து எல்லாருக்கும் ரீச் ஆக போகுது. ஸோ நீங்கள் உங்களோட பேச்சு திறமையை வந்து வளர்த்துக்கோங்க. எடுத்த உடனே வந்து முகத்தை காட்டி வீடியோ போடுறதா இருக்கட்டும், வாய்ஸ் கொடுக்கறதா இருக்கட்டும், எல்லாமே வந்து எடுத்த உடனே வந்து பழகிறாது. ஸோ நீங்கள் வந்து ஒரு வீடியோ ரெண்டு வீடியோ அப்படின்னு சொல்லி இப்போ நாலஞ்சு வீடியோ அப்லோட் பண்ண அப்லோட் பண்ண உங்களுக்கே வந்து எல்லாமே கம்ஃபர்டபுள் ஆகிரும். இந்த ரெண்டு திறமையும் நீங்கள் வளர்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களோட வீடியோ வந்து பெஸ்ட் வீடியோவாக இருக்கும். இது ரெண்டுமே கரெக்டாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா பேசிக்கான எடிட்டிங் கற்றுக்கிடணும். எடிட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எடுத்த உடனே வீடியோஸ் வந்து கண்டினியூவாக வந்து ஷூட் பண்ண முடியாது. ஒரு பத்து நிமிஷம் வீடியோ இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த பத்து நிமிஷம் வீடியோவும் ஒரே டைமில் வந்து அட் அ டைமில் ஷூட் பண்ணவே முடியாது. ஸோ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ஒவ்வொரு போர்ஷனாக கட் பண்ணி கட் பண்ணி வீடியோ எடுப்பீங்க. அப்படி கட் பண்ணி வீடியோ எடுக்கிறத எடிட்டிங் ஆப் மூலமாக வந்து ஜாயின் பண்ணணும். அப்போ எந்த ஒரு மிஸ்லீடிங்கும் இல்லாத கட்டிங்கை வந்து நீங்கள் அட்டாச் பண்ணுற மாதிரியான பேசிக் எடிட்டிங்கை கற்றுக்கோங்க. வீடியோஸ் வந்து ஆன் ஆகி போய்கிட்டு இருக்கும்போது வாய்ஸ் ஒரு பக்கம் வந்து பின்னாடி வரதோ இல்லை வாய்ஸ் வந்து உங்கள் வீடியோ விட முந்தி போகிறதோ அந்த மாதிரி இல்லாமல் கரெக்டான வீடியோ அண்ட் ஆடியோ வந்து கரெக்டாக செட் பண்ணிக்கோங்க. இதுதான் பேசிக்கான எடிட்டிங். அது பேசிக் டெக்ஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அதாவது நான் பேசிகிட்டு இருக்கும்போது கீழே வந்து நான் இப்போ ஏதாவது ஒரு இடத்துக்கு நீங்கள் போயிருக்கீங்க, அந்த இடத்தோட மென்ஷன் பண்ணணும் நேம் அப்படின்னு சொன்னால் கீழே வந்து டெக்ஸ்ட் ஆப்ஷன் இருக்கும் எடிட்டிங்கில், அதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. பேசிக்காக எடிட்டிங் எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வீடியோ வேணும் அப்படின்னு சொன்னால் இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. நார்மலாக நியூ யூடியூபராக இருக்கக்கூடியவங்க பேசிக்காக எடிட்டிங் வந்து ஈஸியாக பண்ணக்கூடிய மெத்தடை நம்ம சேனலில் அப்லோட் பண்ணலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தம்ப்லைன். தம்ப்லைன்லேயே ரெண்டு விதம் தாங்க இருக்குது. ஃபர்ஸ்ட் நீங்கள் என்ன டாப்பிக்கில் வந்து பேசிட்டு இருக்கீங்களோ அந்த டாப்பிக்கை பொறுத்து உங்களோட தம்ப்லைன் இருக்கணும். செகண்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா நல்ல டிசைனபிளான தம்ப்லைன் இருக்கணும். இந்த ரெண்டு மெத்தட் தம்ப்லைனை மட்டும்தான் நீங்கள் ஃபாலோ பண்ணணும் அந்த நியூ சேனலில். அப்போ தான் உங்கள் சேனலுக்கு வந்து அதிகமான பார்வையாளர்கள் கிடைப்பாங்க. ஓகே, இது எல்லாமே நான் கரெக்டாக பண்ணிட்டேன். இப்போ வந்து நான் அப்லோட் பண்ண போகிறேன். அப்லோட் பண்ணும்போது ஏதாவது நமக்கு ரூல்ஸ் அண்ட் செட்டிங்ஸ் இருக்கா அப்படின்னு பார்க்குறீங்களா? கண்டிப்பாக நீங்கள் வீடியோஸ் எல்லாம் எல்லாம் கரெக்டாக பண்ணதுக்கப்புறம் அப்லோட் பண்ண போகிறீங்க. அப்லோட் பண்ணும்போது அதில் வந்து கரெக்டான தம்ப்லைன் கொடுக்கணும், ஒரு நல்ல தம்ப்லைன் கொடுக்கணும், அது கூடவே நல்ல டைட்டில் கொடுக்கணும், டிஸ்கிரிப்ஷன் வந்து கண்டிப்பாக கொடுக்கணும். இந்த மூணுமே கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால், அதுவும் நீங்கள் அப்லோட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு வீடியோலையும் ஒரே கேட்டகரியை ஃபாலோ பண்ணி இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு மானிட்டேஷன் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் உங்கள் கையில் கிடைக்குங்க மூணே மாசத்துல. இந்த விஷயத்தை யாரெல்லாம் ஃபாலோ பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நியூவா ஒரு சேனல் ஸ்டார்ட் பண்ணி நான் இது வரைக்கும் பண்ண தவறுகள் எல்லாத்தையும் திருத்திக்கிட்டு புதுசா வந்து நான் கம்பேக் கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்றவங்க மறக்காம எஸ் நான் வந்து நியூ சேனல் ஸ்டார்ட் பண்ண போறேன் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. நியூ சேனல் ஸ்டார்ட் பண்ண நான் தயாரா இருக்கிறேன். ஆனா இந்த நியூ சேனல்ல நீங்க சொன்ன இந்த அஞ்சு விஷயமே எனக்கு தெரியும், அதை எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு தான் தெரியல. நான் எந்த மாதிரி வீடியோஸ் கரெக்டா போட்டுட்டு இருக்கேனா, இல்ல கரெக்டான தம்ப்லைன், கரெக்டான டிஸ்கிரிப்ஷன், கரெக்டான டைட்டில் எல்லாம் வைக்கிறேனா அப்படின்னு சொல்லி கன்ஃபியூஷனா இருக்குது. ஆனா இதுக்கு ஒரு ப்ராப்பர் கைட்லைன்ஸ் இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்காகவே Uma Y T Tips membership வந்து நம்ம எனேபிள் பண்ணியிருக்கோங்க.
இந்த ஃபர்ஸ்ட் ஆப்ஷன்ல நீங்க ஜாயின் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு உங்க சேனலை பத்தின சந்தேகங்கள், அதாவது டவுட்ஸ் ஏதாவது இருந்தா நீங்க மெசேஜ் மூலமா கேட்டு தெரிஞ்சுக்கிடலாம். ரெண்டாவது இந்த ஆப்ஷன், அதாவது இந்த ரெண்டாவது மெம்பர்ஷிப்ல நீங்க ஜாயின் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா இன்ஸ்டாகிராம்ல நீங்க வாய்ஸ் ஓவர் மூலமா உங்க சேனல்ல இருக்கக்கூடிய மிஸ்டேக், டவுட்ஸ் எல்லாமே நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல புதுசா இந்த மூணாவது ஆப்ஷன் வந்து நம்ம எனேபிள் பண்ணியிருக்கோங்க. இந்த ஆப்ஷன் என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்போ நான் சொன்னல ஒரு நியூவா ஒரு சேனல் ஸ்டார்ட் பண்ண போறோம். இதுல இந்த அஞ்சு பாயிண்டை நம்ம அப்ளை பண்ண போறோம். இதை நம்ம எப்படி அப்லோட் பண்ண போறோம், அதை நம்மளோட Uma Y T Tips சேர்ந்து நான் உங்களுக்கு கைட்லைன்ஸ் பண்ண போ-, பண்ணலான்ட்டு இருக்கேங்க. யாரெல்லாம் இந்த ஆப்ஷனை பயன்படுத்திக்க போறீங்க அப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நிறைய பேர் யோசிப்பீங்க, இந்த அஞ்சு ஆப்ஷனுமே எனக்கு தெரியுமே, இதுல என்ன கைட்லைன்ஸ் தேவை அப்படின்னு சொல்லி தானே யோசிக்கிறீங்க. இந்த மூணாவது ஆப்ஷன் மெம்பர்ஷிப்ல நீங்க ஜாயின் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்ன மாதிரியான பெனிஃபிட்லாம் கிடைக்கும்னு பாத்தீங்கன்னா, நீங்க ஒரு சேனல் ஸ்டார்ட் பண்ணதுல இருந்து எந்த மாதிரியான கேட்டகரியில நீங்க வீடியோஸ் போடணும், அது மட்டும் இல்லாம எந்த மாதிரியான ப்ராப்பர் செட்டிங் உங்க வீடியோக்கு பண்ணணும், அது மட்டும் இல்லாம தம்ப்லைன் எப்படி சிம்பிளா அட்ராக்டிவா கிரியேட் பண்ணணும், ஆஹ் உங்களோட வீடியோவை எந்த டைமிங்ல எந்த நேரத்துல அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிற முதற்கொண்டு மானிட்டேஷன் ப்ராசஸ் வரைக்கும் உங்களுக்கு, அதாவது Uma Y T Tips guidelines வந்து உங்களுக்கு கொடுக்கப்படும். ஆஹ் உங்களுக்கு Uma Y T Tips சேர்ந்து உங்க நியூ சேனலை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல மானிட்டேஷனுக்கு கொண்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காம மெம்பர்ஷிப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்புறம் எப்படி ஒரு நியூ சேனலை பர்ஃபெக்டா நம்ம வந்து கிரியேட் பண்றது அப்படின்னு சொல்லி இந்த வீடியோல நான் வந்து கொடுத்திருக்கிறேன். ஒரு மெயில் ஐடி கிரியேட் பண்றதுல இருந்து உங்களோட நியூ சேனலை எப்படி கிரியேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ கிளிக் பண்ணி பாருங்க. சேனல் கிரியேட் பண்ணியாச்சு, அது கூடவே சேனலுக்கு தேவையான செட்டிங்ஸ் எல்லாம் பண்ணணும்ல, அது எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் இந்த வீடியோல கொடுத்திருக்கிறேன். இந்த வீடியோ நீங்க கிளிக் பண்ணி பாருங்க. அஹ் இந்த ரெண்டுமே போதுங்க. நீங்க ஒரு சேனலை உருவாக்குங்க, அந்த சேனல்ல பேசிக்கான செட்டிங் பண்ணுங்க, இந்த ரெண்டுமே போதும். நான் சொன்ன இந்த அஞ்சு டிப்ஸையும் நீங்க ஃபாலோ பண்ணி நியூ வீடியோ ஸ்டார்ட் பண்ணுங்க. வெற்றி உங்கள் கையில்.